ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். வேதாந்ததேசிகயதீந்திரகடாட்சலப்தத்ரயந்தசாரமனவத்யகுணம் புதாக்ர்யம் நாராயணாதியதிதுர்யகிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாதயதிசேகரமாஸ்ரயாமः. ஸ்ரீமதே ஸ்ரீவஞ்சடகோப ஸ்ரீரங்கநாதயதீந்திர மகாதேசிகாய நமः. ஸ்ரீரங்கலக்ஷ்மணமுனீந்திரபதாப்ஜவృంగம் ஸ்ரீவாசுதேவ குருவர்ய கிருபாவலம்பம் ஸ்ரீவீரராகவ குருத்தமலப்தபோதம் ஸ்ரீவத்ஸசின்னம் மகர்மஷமாஸ்ரயாமः. ஸ்ரீஸ்தனாபரணம் தேஜः ஸ்ரீரங்கே ஸ்ரேயமாஸ்ரயே சிந்தாமணிமிவோத்வாந்தமுத்சங்கே அனந்தபோகினः. நம ஸ்ரீரங்கநாயக்யை யத்வோ விப்ரமபேததः இச்சேச்சித்வய வைஷம்ய நிம்னோ நதம் இதம் ஜகத். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். நீளாதுங்கஸ்தனகிரிதடே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அண்ணவயற் புதுவையாண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்று இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்த ஆம்பல் வாய் கூம்பினக்காண் செங்கற்பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போந்தந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கயக் கண்ணானை பாடேலோரெம்பாவாய். நிறைய ஆச்சாரிய சுவாபதேசங்கள் பார்த்துட்டே வரும். ஆச்சாரியர் எப்படிப்பட்டவர், அவர்கிட்டக்க நாம் என்னத்துக்காக காலக்ஷேபம் வாங்கிக்கணும், அந்த காலக்ஷேபம் விருத்தங்களுடைய மேன்மைகள், ஒரு ஆச்சாரிய உபதேசங்கிறது எப்படிப்பட்டது, நிறைய இடங்கள்ல அனுபவிக்கும்போது இந்த சரீரம்தான் கதவாக இருக்குது, கர்மங்கள் பூட்டாக இருக்குது. பூட்டப்பட்டது எதைன்னு கேட்டாக்க உள்ளே இருக்கிற ஜீவாத்மாவை. ஜீவாத்மாங்கிறது இயற்கையாகவே அது ஞானி. அப்பேற்பட்ட ஞானியை வந்து கர்மம் என்ன பூட்டை போட்டுட்டு பூட்டி வச்சுட்டோம் மொத்தமாக. இப்படி இது இப்படியே பூட்டு போட்டு பூட்டி வச்சுட்டோம்னாக்கா என்னைக்காவது ஒரு நாள் சரீரத்தை விட்டு அந்த ஜீவாத்மா பிரிஞ்சு தான் போக போகிறது. ஆனால் அந்த ஜீவாத்மாக்கு அந்த ஞானத்தை திரும்ப பெற்று கொடுக்கணும்னு நாம முயற்சிக்காத வரையில் அதுக்குண்டான ஞானம் நமக்கும் தெரியாம போயிடும். அதுவும் இங்க கர்மத்தை கழிக்கணும்னு வந்தேனே, இந்த கர்மங்களை கழிக்காமையே நான் போறேனேன்னு யோசிக்க ஆரம்பிச்சிடும். என்ன இன்னும் ஜீவாத்மாக்கு வந்து நானே கிளம்பி போறேன் அப்படிங்கிற எண்ணம் இன்னும் தோன்றலை. எம்பெருமான் இன்னி வரைக்கும் ஜீவாத்மாக்கு அந்த சங்கல்பத்தை அவன் அனுகிரகம் பண்ணலை. உனக்கு எப்ப வேணுமோ நீயே பிரிஞ்சு வா அப்படிங்கிற சங்கல்பத்தை இன்னும் பகவான் பண்ணலை. அந்த ஆத்ம ஞானம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியது. அப்படிப்பட்ட ஆத்ம ஞானத்தை அனுகிரகிக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய ஆச்சாரியன். அப்பேற்பட்ட ஆச்சாரியன் கையில் இருக்கிற சாவி தான் உபதேசம். அந்த சாவியை கொண்டு தான் இந்த பூட்டை திறந்தானோ. இப்போ இந்த பூட்டை நீங்க திறக்காத வரைக்கும் அந்த ஜீவாத்மாக்கு என்ன ஞானம் இருக்குன்னே நமக்கு தெரிய வராது. கர்மங்களை கழிக்கிறதுக்கு நம்மளாலையும் முடியாது, கொஞ்சம் கஷ்டப்படுவோம். அப்படிப்பட்ட ஆச்சாரியனை நாம் பகவத் ஸ்வரூபம்னு கொண்டாடுறோம், நடமாடும் தெய்வம்னு கொண்டாடுறோம். அது ஏன் அப்படி கொண்டாடுறோம்னு கேட்டாக்க சுவாமி தேசிகன் அந்த இடத்துல எடுக்கிறார், கிருஷ்ணசாரூபியம் சௌமியான், கிருஷ்ணசாரூபியம் சௌமியான்றார். ஆச்சாரியனுக்கு கண்ணனை போன்ற ஸ்வரூபம் ஆதலால் கண்ணனுக்கு என்னென்னலாம் குணங்கள் இருக்குன்னு சொல்றாளோ அத்தனை குணங்களும் ஒரு ஆச்சாரன் இடத்துல உண்டு. எம்பெருமான் கருணையே வடிவெடுத்தவன் இல்லையா? அதுதான் ஆண்டாள் சொல்லும் பொழுது திருப்பாவையில கார்மேனி செங்கண் அங்க பதம் போட்டா, முதல் பாசுரத்துல கார்மேனி செங்கண்ணு பதம் போட்டா இல்லையா? கார்மேனி செங்கண்ணாக்க ஆச்சாரியன் கருணையே வடிவெடுத்தவன். இது பொதுவா எம்பெருமான வர்ணனை பண்ணும்போது தான் சொல்லுவோம், எம்பெருமான் தயை ஸ்வரூபம் கொண்டிருக்கக்கூடியவன், கருணையே வடிவெடுத்தவன்னு சொல்றோம் இல்லையா? இதை பிராட்டியும் சொல்லும் பொழுது நகஷ்சித் நாபராதீன், அவளும் அந்த இடத்துல அப்படிதான் எடுத்துரைக்கிறார். அப்ப கருணையே வடிவெடுத்தவன் எம்பெருமான்னு சொன்னா அதே கருணை எங்க ஆச்சாரன் இடத்துலயும் உண்டே. ஆச்சாரியன்ட்ட இருக்கிற அந்த வாத்சல்யம், சௌஷல்யம், சௌலபியம் இதுதானே ஒரு சிஷ்யனை அவர்கிட்டக்க நெருங்க விடுறது. இப்ப இதெல்லாம் இல்லாம இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், யாரோ ஒருத்தர் மகான் நம்மளை நெருங்கவே விடமாட்டான்னு வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் கத்துக்கணும்னா கூட நெருங்கவே விடலை, சௌஷல்யமா இல்லை வாத்சல்யமா இல்லைன்னா நம்ம யாரும் கிட்டக்கே போக போறது இல்லை. ஆனா ஆச்சாரியன் அப்படி கிடையாது. அவ்வளவு சௌலபியம், அவ்வளவு வாத்சல்யம் கொண்டிருக்கக்கூடியவர், கருணையே வடிவெடுத்தவர். ஆனால் தான் சுவாமி தேசிகர் அதை சொல்லும் பொழுது கிருஷ்ணசாரூபியம் சௌமியான் அப்படின்னு எடுத்துரைத்தார். இப்படிப்பட்ட ஆச்சாரியனுடைய சுவாபதேசத்தை தான் நாம கடந்த பதிமூன்று நாட்களும் அனுபவிச்சுட்டு இருக்கோம். மேற்கொண்டு இந்த பாசுரத்தில் ஆண்டாள் என்ன சொல்றாங்கிறத அனுபவிப்போம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் இங்கே சொல்லும் பொழுது இப்ப அடுத்த கோபியரை எழுப்புறா. இந்த கோபியர் எப்படிப்பட்டவள்னா வாக்கு வன்மை உள்ளவள், அதே சமயத்துல இனிமையாக பேசக்கூடியவள். ரொம்ப அழகா பேசுவோ, நல்லா திறமசாலி பேசுறதுல மட்டும். ஏன்னா ஸ்பீச் is an art இல்லையா, எல்லாருக்கும் வந்துடாது. அதுவும் இனிமையா பேசுறதுங்கிறது it's another art. அதனால இனிமையாக பேசும் திறமை உள்ளவள். அப்படிப்பட்ட கோபியரை இந்த இடத்துல ஆண்டாள் எழுப்புறா. இந்த கோபியர் என்ன பண்ணிட்டான்னு கேட்டாக்க, முந்தின நாள் சாயங்காலம் அத்தனை பேர்கிட்டையும் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தா. என்ன விஷயம்னா, நாளை விடிந்தவுடன் முதல்ல எழுந்துக்கிறது நான் தான். விடிய காலம்புற பிரம்ம முகூர்த்தத்துல நான் தான் எழுந்திருக்க போறேன். நான் எழுந்திருந்து அதுக்கப்புறம்தான் நான் வந்து மித்த கோபியரெல்லாம் எழுப்ப போறேன்னு விட்டா. என்ன எடுத்து இப்படி சொன்னவள் அதை ஞாபகம் வச்சுக்க வேண்டாமா? மறுநாள் காலம்புற இவன் அண்ணா தூங்கிட்டு இருக்கான், மீதி எல்லா கோபியர் எழுந்தாச்சு. மித்த கோபியர்கள் எல்லாம் எழுந்து இப்ப இந்த கோபியர்னுடைய வாசல்ல நின்றுட்டு இருக்கா, வீட்டு வாசல்ல. இந்த இனிமையாக பேசக்கூடிய திறமை பெற்ற அந்த கோபியர் வீட்டு வாசல்ல நின்றுட்டு இருக்கா. இப்ப இவாள்லாம் சொல்றா, ஏண்டிமா நேத்தி சாயங்காலம் என்னமோ சொன்னியே, நீ தான் முதல்ல எழுந்திருப்ப, அதுக்கப்புறம் தான் எங்களெல்லாம் எழுப்புவேன்னு சொன்னியே, இப்ப நீயே நன்னா உறங்கின்னு இருக்கியே நியாயமா? உடனே இவ வந்து இந்த கோபியரை இப்ப எழுப்புறா. இதெல்லாம் கேட்டுட்டு மேற்கொண்டு இந்த கோஷ்டியில் இருக்கிறவ இந்த கோபியர்கள்லாம் கூடியிருக்கோளோ இவாள்லாம் இப்ப இந்த கோபியர் எழுப்புறா, நீ எழுந்திருந்து வா. பிரபாதா சின்னம் ரக்த பத்மானி விகசிதானி குமுதா முகானி ச சங்குஷ்சிதானி. எப்படி எழுப்புறான்னா, இந்த கோபியர்கிட்ட சொல்றாளாம், நீ விடிய காலம்பரை எழுந்திருக்கிறேன்னு சொன்ன எழுந்திருக்கல, அதை கூட நாங்கள் விட்டுடுவோம் கண்டுக்காம. ஆனால் இப்போ மத்தியானம் ஆறு அளவுக்கு நேரம் ஆயிடுது, மத்தியானம் ஆப்புறது. அவ அவ மாத்தியானம் பண்ணிட்டு திருவாராதன கிரமங்கள் எல்லாம் முடிச்சிருப்பா. நீ இப்போ கூட எழுந்திருக்கலைன்னா என்ன நியாயம்னா? பொதுவாக நீங்கள் அந்த காலத்துலலாம் பார்த்தேன்னாக்கா திருவாராதனம் அப்படின்னா விடிய காலம்பர ஆறு மணி பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பிப்பா வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு ஆரம்பிப்பான்னா அது முடியறதே மத்தியானம் பன்னெண்டரை ஒரு மணி ஆகிடும். அதுக்கப்புறம்தான் முதல் வாய் காஃபி, அது வரைக்கும் ஒன்றும் கிடையாது. அப்போ அங்கே ப்ரிஃபரன்ஸ் ப்ரையாரிட்டி என்ன இருந்ததுன்னா, முதல்ல எம்பெருமான் பகவத் கைங்கரியம், பாகவதா கைங்கரியம், அதுக்கப்புறம் தான் நம்ம வயிறு, நம்ம காரியங்களெல்லாம் அப்புறம் தான் அவள் பார்த்துட்டு இருந்தா. அதே ஆண்டாள் இப்போ பின்னாடி சொல்ல போகிறா பாகவத கைங்கரியத்துக்கு உண்டான இம்பார்ட்டன்ஸு. அந்த மாதிரி முதல்ல பகவத் கைங்கரியம், அப்புறம் பாகவதா கைங்கரியம், அதற்கப்புறமா நம்ம வேலை. இப்போ அப்படியெல்லாம் இல்லை.
காலங்கள் மாறி போச்சு. இன்னைக்கு முதல்ல நம்ம வேலை, அதுக்கப்புறம் தான் எம்பெருமான். ப்ரையாரிட்டி மாறிடுது, வேற ஒன்றும் இல்லை. கைங்கரியங்கள் எதுவும் மாறின பாடு இல்லை, கைங்கரியங்கள் அப்படியே தான் இருக்கு. ப்ரையாரிட்டைசேஷன் மாறி போயிடுது. முதல்ல பெருமாளுக்கு அந்த ப்ரையாரிட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நமக்கு அந்த ப்ரையாரிட்டி கொடுத்தோம்னா அது வேற மாதிரி இருக்கும். இப்போ இருக்கிற ரகம் வந்துட்டு முதல்ல நான், அதுக்கப்புறம் தான் பெருமாள். இந்த பின்னாடி நீங்கள் பார்க்க போகிற இந்த நங்காய் நானாதாய் நாவுடையாய் அப்படிங்கிற பதத்தை விவரணம் பண்ணும்போது சொல்கிறேன், இந்த நான் அப்படின்னா என்ன ஏதுங்கிறதெல்லாம் இங்கே ஆண்டாள் அதை அழகாக அனுபவிக்கிறான். அதனால இந்த இடத்துல சொல்றா பாரு, மத்தியானம் ஆ போகிறது அவாவா திருவாராதனத்தை முடிச்சு அவ வந்து அவ காரியங்களை பார்க்க ஆரம்பிச்சுடுவா. நீ இன்னும் எழுந்திருச்ச பாடு இல்லை, அதனால எழுந்திருப்பாய். பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய், நீ எழுந்துரு, பங்கைய கண்ணனை பாடணும், அதனால எல்லாரும் இப்ப போயின்னு இருக்கோம், நீ இப்படி உறங்கின்னு இருக்காம எழுந்துருன்றா. இங்க நங்காய் நானாதாய் நாவுடையாய் தான் இந்த இடத்துல அர்த்தம் பார்க்கணும். இந்த கோபியர்கள் உள்ள உறங்கின்றிருக்கக்கூடிய கோபியரை நங்காய் நானாதாய் நாவுடையாய் அப்படின்னு பதம் போட்டு எழுப்புறா. அண்ணகராச்சார சுவாமியோட வியாக்கியானத்துல எடுக்கும் பொழுது உத்தம புருஷர்களை நம்பி இல்லைன்னா உத்தம ஸ்திரீகள் இருக்கா பாருங்க, இந்த உத்தம புருஷால வந்துட்டு நம்பினும் உத்தம ஸ்திரீகளை வந்து நங்கைனும் எழுப்புறது வழக்கம். நம்பி அப்படின்னு சொன்னாக்க எவன் ஒருவனுக்கு எல்லா விதமான பாண்டித்யங்களும் இருக்கும், எல்லா ஃபீல்டுலையும் இருக்கணும், ஒரு ஃபீல்டுல மட்டும் இல்லை, எல்லா ஃபீல்டுலையும் சகல பாண்டித்யம் கொண்டிருக்கக்கூடியவர் அப்படின்னு சொன்னாக்க அவனை நம்பின்னு சொல்லலாம். அதே மாதிரி அனுஷ்டான சம்பத்தா இருக்கணும், அனுஷ்டானங்களை ஒழுங்கா கடைப்பிடிக்கிறவனா இருக்கணும். அப்பதான் அவனை வந்து நம்பின்னு அட்ரஸ் பண்ணுவா. நம்பினாக்கா சுவாமின்னு அழைப்பதும் உண்டு. இப்ப திருக்கோஷ்டியூர் நம்பி, கோஷ்டி பூர்ணர்னு அவருக்கு இன்னொரு திருநாமம் உண்டு. திருக்கோஷ்டியூர் நம்பி, திருக்கோஷ்டியூர் சுவாமின்னு சொல்றதுக்கு பதிலாக நம்பின்னு சொல்றோம். இப்ப திருக்கோஷ்டியூர் சுவாமி, திருக்கோஷ்டியூர் நம்பி, அந்த மாதிரி நம்பிங்கிறது சுவாமியையும் குறிக்கிறது. ஸ்திரீகள் இடத்துல சொல்லும் பொழுது சுவாமினி இல்லைன்னா நங்காய். அப்போ உள்ள உறங்கின்னு இருக்கிற அந்த உத்தம ஸ்திரீய வெளியில இருக்கிறவாளா நங்காய்னு பதம் போட்டு எழுப்புறா. நானாதாய் அப்படின்னு பதம் போடுற ஆண்டாள். நான் அப்படின்னா வெறும அடக்கத்தை வந்து வெளியில காண்பிக்கல, அதே சமயத்துல அகங்காரம் மமக்காரத்தை அழித்தவள் அப்படிங்கிறதையும் காண்பிக்கிறது. நான்கிற சப்தம் இருக்கு இந்த இடத்துல போடும்போது அந்த மாதிரி காண்பிக்கிறது. ஆனா பொதுவா நான் சொன்னாக்க நான் அப்படின்னாக்க ஜீவாத்மா. ரெண்டு அர்த்தம் இருக்கு, ரெண்டுத்தையும் இப்ப நான் விவரணமா சொல்றேன். நான் அப்படின்னு பொதுவா சொன்னாக்க ஜீவாத்மாவை தான் குறிக்கும். நான் யார் தெரியுமா அப்படின்னா நான் தான் ஜீவாத்மா. நீ அப்படின்னாலும் ஜீவாத்மாவை தான் குறிக்கும். இன்னைக்கு நான்ங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தம் என்னன்னாக்க அகங்காரம் மமக்காரம் ரெண்டும் உள்ள அடக்கின்னு இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் நான். அகங்காரம் மமக்காரம் ரெண்டுமே அதுல இருக்கு. அதனால அத நான் அப்படின்னு சொல்றோம். இந்த நான் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அகங்காரம் மமக்காரம் வெளியில தெரியும். இது என்னுடையது, இது எனக்குரியது, இது எனக்கு மட்டும்தான் சொந்தம், அந்த மாதிரி சொல்றோம் இல்லையா? இதெல்லாம் அந்த அகங்காரம் மமக்காரத்தினுடைய வெளிப்பாடு. இத பதினெட்டு ரகசியங்கள் கோஷ்டி பூர்ணர் ராமானுஜர் அவர் கொடுத்தார். இங்க கோஷ்டி பூர்ணர் இந்த பதினெட்டு ரகசியங்களை ராமானுஜர் கொடுக்குறாரு இல்லையா? இது எப்படி வாங்கின்றார் ராமானுஜர் அப்படிங்கறத விசேஷமே. இப்போ எம்பெருமானார் கோஷ்டியூர் நம்பிக்கிட்டே இருந்து இந்த உபதேசம் வாங்கறதுக்காக காஞ்சிபுரத்திலிருந்து திருக்கோஷ்டியூர் வரைக்கும் நடந்து போனார். அப்ப அவர் கோஷ்டி பூர்ணரை பார்த்துட்டு சொல்றார், தேவரீர் எனக்கு காலக்ஷேபங்கள் செய்யணும், உபதேசங்கள் தரணும்னு சொல்றச்சே கோஷ்டி பூர்ணர் சொல்லிட்டாரா, நான் தான் வெளியில பெரிய போர்டா ஒண்ணு மாட்டி வச்சிருக்கேன், நான் யாருக்கு இனிமே நான் காலக்ஷேபங்கள் பண்றதா இல்லை உபதேசங்கள் கொடுக்கறதா இல்லைன்னுட்டு, அதை நீ கவனிக்கலையான்னா. என்ன சுவாமி இப்படி சொல்றேன், நீங்க கண்டிப்பா எனக்கு காலக்ஷேபங்கள் பண்ணியாகணும்னு. அப்போ உடனே கோஷ்டி பூர்ணருக்கு பதில் சொன்னாராம், ஏன்னு கேக்குறியே, காரணம் இதுதான், விஷயம் தெரிஞ்சவாளுக்கு நான் போய் காலக்ஷேபமோ உபதேசமோ நான் கொடுத்தேன்னாக்க எனக்கு தான் எல்லாம் தெரியுமே, இது என்ன பெரிய விஷயம், தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்ட்டு போயிடுறா. ஒன்றும் தெரியாதவாளுக்கு நான் உபதேசமோ காலக்ஷேபமோ கொடுத்தா அவளுக்கு ஒண்ணு ஒண்ணுமே புரிய மாட்டேங்கிறது, புரிஞ்சாலும் அது உள்ள பதிய மாட்டேங்கிறது, இது சிரமமா இருக்கு, என்ன சாரி ஏதோ பதற்றின்னு கேள்வி இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு கூப்பிட்டுட்டு போயிடுறா. இப்படி இருக்கா நான் எங்கேருந்து உபதேசமோ காலக்ஷேபமோ கொடுக்கறது அப்படின்றார். அப்போ உடனே நம்பி கிட்டக்க ராமானுஜர் வந்து ஊர்ஜிதமா கேட்டாராம், கண்டிப்பா எனக்கு உபதேசம் கொடுத்தே ஆகணும். அப்ப கோஷ்டி பூர்ணர் சொல்றார், நீ வந்து உனக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதை முதல்ல சொல்லுன்னார். உடனே ராமானுஜர் அறுபத்தி நான்கு கலைகளை அப்படியே லிஸ்ட் போட்டு எழுதுறாருங்க. இதை பார்த்த கோஷ்டி பூர்ணர் சொல்றாராம், உனக்கு தான் எல்லாம் தெரிஞ்சிருக்கேன், நான் என்னத்துக்கு உபதேசம் கொடுக்கணும்னுட்டு. அப்ப ராமானுஜர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னாராம், எனக்கு இதுக்கு மேல கற்றுக்கொள்ளணும்னு ஆசை, இது பத்தாது, இதை தாண்டி நான் கத்துக்கணும், அதனால தான் தேவரிடத்துல வந்திருக்கேன்னு சொல்ல நம்பி இவரை முதல்ல டெஸ்ட் பண்ணுவார். யாருமே காலக்ஷேபம் கொடுக்கறதுக்கு முன்னாடி முதல்ல டெஸ்ட் பண்ணிட்டு தான் காலக்ஷேபமே கொடுப்பா. உபதேசங்கள் எல்லாம் அவ்வளோ ஈஸியாக யாரும் பண்ணிட மாட்டா, டெஸ்ட் பண்ணாம உபதேசங்களே கொடுக்க மாட்டா. இப்போ முதல்ல டெஸ்ட் பண்ணுவா. இது எப்படி கோஷ்டி பூனை டெஸ்ட் பண்ணாருன்னு கேட்டாக்க, முதல்ல ராமானுஜர் இடத்துல சொல்லும் பொழுது நான் செத்தப்புறம் வா அப்படின்னு விட்டார். நான் செத்தப்புறமா, இவருக்கு ஒன்றும் புரியல. திருப்பி காஞ்சியம்பதிக்கு வந்தார். தகப்பனார் இடத்துல கேட்டார், என்னப்பா நான் செத்தப்புறம் வான்னு சொல்றாரே, என்ன விஷயம்? இந்த நான் அப்படிங்கிறது அகங்காரம் மமக்காரத்தை குறிக்கிறதுப்பா, அதனால நான் செத்தப்புறம் வான்னு சொன்னார். இது ஏன் இந்த இடத்துல ஜீவாத்மான்னு எடுத்துக்கூடாதுன்னா, ஜீவாத்மா நித்தியம், அது கழிவே கிடையாது. அதனால இந்த இடத்துல நான் செத்த பிறகு வான்னு சொன்னாக்க நான் அகங்காரம் மமக்காரம் அழிந்த பிறகு வான்னு தான் பொருள் எடுத்துக்க முடியும். அதனால நான் செத்தப்புறம் வான்னு சொல்றார். அந்த மாதிரி இந்த நான் அப்படிங்கிறதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் சம்பிரதாயத்தை கொடுத்துருக்காங்க. நான்கிற அகங்காரம் மமக்காரம் அழிந்தாதான் உபதேசம் வாங்குறதுக்கு நமக்கெல்லாம் அந்த எலிஜிபிலிட்டி. ஏன்னா இது ஒன்றும் வந்து நான் ஏதோ லோக விஷயங்களை நான் போய் கேட்டு தெரிஞ்சுண்டு அடுத்த வாழ்க்கை சொல்ற விஷயம் இல்லை. ஒரு உபதேசமோ காலக்ஷேபத்தில் உட்காந்து எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற மனப்பான்மை தான் இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா, ஒரு உபதேசம் போயிட்டு எனக்கு தான் இந்த விஷயங்கள் எல்லாம் தெரியுமே நான் போய் உட்காந்து ஆச்சாரியன்ட்ட கேட்டேன்னு வச்சுக்கோங்க, அவர் சொல்லிடுவார். ஆனா அவர் சொன்ன பின்னாடி நமக்கு எப்படிப்பட்ட எண்ணங்கள் உதிக்கும் மனசுலன்னு கேட்டா, இவர் என்ன எனக்கு தெரிஞ்ச விஷயம் திருப்பி திருப்பி சொல்றார், வேற விஷயமே இல்லையோ அப்படின்னு தோணிப்படும். அதனால்தான் இந்த அகங்காரம் மமக்காரம் எல்லாம் அழிஞ்சுட்டும் நீங்க ஆச்சாரியன்ட்ட உபதேசம் வாங்க போனால்னா இன்னும் கொஞ்சம் சௌகரியமா இருக்கும், உள்ள விஷயங்கள் எல்லாம் நல்லா பதியும், அப்பதான் கொஞ்சம் ஸ்திரமா நிற்கும் அது. இந்த சுவாமி தேசிகன் கூட அவரோட சில்ல ரகசியத்தை சொல்லும் பொழுது நான் பெரியோம் அல்லோம் அப்படின்னு, நான் பெரியோம் அல்லோம், இந்த இடத்துல நான் அப்படிங்கிறதுக்கு பொருள் என்னன்னா பெரியோம் அல்லோன்னு பின்னாடி சேர்த்துட்டார் பதம். அதனால இப்படி இந்த இடத்துல எப்படி பொருள்படுத்திக்கணும்னு கேட்டாக்க, நான் பெரியோம் அல்லோம்னாக்க எனக்கு எந்த விதமான அகங்காரமோ மமக்காரமோ கிடையாது, மமத கிடையாது. அதை இந்த இடத்துல சுவாமி தேசிகர் தன்னை விவரணம் பண்ணும்பொழுது சில்லறை ரகசியத்துல அவர் சொல்றார், நான் அகங்காரத்தை விடுத்திருக்கக்கூடியவன், அதனால்தான் நான் பெரியோம் அல்லோன்னு அந்த இடத்துல பதம் போட்டார். இந்த நங்காயும் அகங்காரம் மமக்காரம் போன்ற தோஷங்களை தவிர்த்திருக்கக்கூடியவள், இவளுக்கு இந்த தோஷங்களே கிடையாது, இந்த இரண்டு தோஷங்கள் இன்றி வாழக்கூடியவள். அதனால்தான் நங்காய் நானாதாய் அப்படின்னு பதம் போட்டா. நானாதாய் அப்படின்னாக்கா அகங்காரம் மமக்காரம் இல்லாதவள்னு அர்த்தம். இப்ப நாவுடையாய்னு பதம் போடுறா. எல்லாருக்குமே நாக்கு இருக்கு இல்லையா? நாக்கு நாக்க வாக் இல்லைன்னா பேசக்கூடிய அந்த திறன். பேச்சு வந்து நாவு இருந்தா தான் பேச முடியும் இல்லையா? எதுவாக இருப்பினும் அது சத்விஷயமோ அசத் விஷயமோ அந்த வாக்குங்கிறது இருந்தா தான் நம்மளால ஜீவிக்க முடியும்.
இந்த நாக்குக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் பார்த்தேன்னாக்க, இந்த பேச்சுக்கு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் ஒரு இடத்துல சாதிக்கும் பொழுது ரெண்டு பாசுரங்கள் எக்ஸாம்பிளாக எடுக்கலாம். ஒன்று வந்து இங்கே மொய்த்தவல் வினையுள் நின்று மூன்றெழுத்துடைய பெயரால் கத்திர பந்து மன்றே. தமிழ்ல கத்திர பந்து, சம்ஸ்கிருதத்துல க்ஷத்திர பந்து. அவன் ஒரு அரசன், கொஞ்சோண்டு புண்ணியம் சேர்த்திருக்கான், இது எல்லாம் பாப காரியங்கள். இவ்வளவு பாபம் சேர்த்ததுக்கு பலனாக யம தர்மராஜா கிங்கரர்களை நினைச்சு இவனை நரகலோகத்துக்கு அழிச்சுட்டு போயிட்டார். அங்க போயிட்டு இவன் பூலோகத்துல கொஞ்சோண்டு புண்ணியம் சேர்த்தான் இல்லையா, அதனால நரகலோகத்துல போய் யம தர்மராஜாவை பார்த்துட்டு அங்க யமலோகத்துல போயிட்டு ரங்கான்னு பேசிட்டான் அவன். இது கொஞ்சம் சேர்த்தத்தினுடைய பலன்தான் இது. மூன்றெழுத்துடைய பெயரால் கத்திர பந்து அன்றே பராங்கதி கண்டு கொண்டான். எப்ப இந்த ரங்காங்கிற நாமம் அந்த கத்திர பந்துவனுடைய நாவில் இசைக்க ஆரம்பிச்சதோ யமதர்மராஜா பார்த்தான், இனிமே இங்க விட்டாக்க வேலைக்காகாது, கிளம்பி மூட்டை கட்டி அப்படியே வைகுண்டத்துக்கு அனுப்புன்னா லெட்டர் எழுதி கொடுத்தா, recommendation letter, you are no longer eligible to be in யமலோகம்னு சொல்லி கீழே வந்து ஆத்தென்டிகேட்டடா கீழே அத்தாரிட்டி சைன் போடணும் இல்லையா, அந்த லெட்டர்ல வந்து கீழே அத்தாரிட்டி சைன் போட்டு வைகுண்டத்துக்கு அனுப்பிச்சிட்டார். You are not fit for யமலோகம்னு விட்டு. இவர் இப்படி வைகுண்டத்துக்கு அமிச்சாரா? ஏன்? ஏன்னா அந்த ரங்காங்கிற நாமம் இசைச்சுடுத்துக்கா நாக்கல. இதுக்கு மேல ரங்கான்னு சொல்லிட்டா இவன் அரங்கன் அடியார் ஆயிடுவானே. அரங்கன் அடியாரெல்லாம் யமலோகத்துல இஷ்ண்டு போறது இல்லையா? யமலோகத்துக்கு இவர் இஷ்ண்டு போயிட்டார்னாக்கா யமதர்மராஜா பதவி ஏற்படும், போஸ்ட் இருக்காது அப்புறம். அதனால ரங்கண்டியை அமுச்சு விட்டார். இது ஒண்ணு. இன்னொரு பாசுரம் என்னன்னு கேட்டேன்னாக்க, நமனும் முற்களனும் பேச நரகில் நின்னாரர்கள் கேட்க நரகமே ஸ்வர்க்கமாகும் நாமங்களுடைய நம்பி. நமனும் முற்களனும் பேச, முற்களன்னு ஒருத்தர் இருந்தான். அவன் நிறைய பாபங்கள் புண்ணியங்கள் எல்லாமே பண்ணியிருக்கான். அவனுடைய பாப கணத்துக்கு ஏற்ப யமதர்மராஜா யமலோகத்துக்கு அழிச்சுட்டு போயிட்டார். அங்க நமனும்னு சொல்லும்பொழுது யம கிங்கரர்களுக்கும் இவனுக்கும் நடந்த சம்பாஷணை வாதம் வச்சுக்கோங்க. யம தர்மராஜா கேட்டானா, ஏண்டா நீ பாவங்கள் எல்லாம் பண்ணிருக்கியா நான் முற்களனை பார்த்து. அப்ப யம தர்மராஜா கேட்டுக்க சொல்றானா முற்களன், நான் எந்த பாவங்களும் பண்ணல, என்னை ஏன் இங்க அழிச்சுட்டு வந்தீர்னா. உடனே சித்திரகுப்தனை கூப்பிட்டார். இப்போ போய் அந்த கர்ம புஸ்தகத்தை எடுத்துட்டு வா இவனோடது, நான் இவன் என்னெல்லாம் கர்மா பண்ணிருக்கான்னு இருக்குமே அதை எடுத்துட்டு வான்னா. புஸ்தகம்னா நீங்க நினைக்கிற மாதிரி ஏதோ அச்சடிச்ச புஸ்தகம்லாம் கிடையாது. அதெல்லாம் திருவுள்ளத்துல அவாவா எழுதி வச்சிருப்பா, தெரியும் அவளுக்கெல்லாம். இந்த மாதிரி ஏதாவது புஸ்தகம்னு ஒண்ணு வச்சோம்னா கண்டிப்பா ஜனங்க எத்தையாவது கண்டுபிடிச்சு யமலோகத்துக்கு வந்து இதெல்லாம் எடுத்துட்டு போயிடுவா. அதனால ஜாக்கிரதையா மனசுல எழுதி வச்சுன்னு விடுவா. அதனால கிட்டத்தட்ட மூணு வால்யூம் நாலு வால்யூம்க்கு வந்து இவருடைய கர்மா இருந்துதான் கணக்கு. அதனால ஒன்னொன்னா இந்த யமதர்மராஜா பாத்துக்கிறானா, இதை நீ பண்ணியா, இந்த பாப்பத்தை நீ பண்ணியா, இந்த பாப்பத்தை நீ பண்ணியானா எல்லாத்துக்கும் முற்களன் வந்து ஆமா நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன். நான் யமதர்மராஜா பார்த்தானா, இது என்னடா பெரிய வம்பா போயிடுத்து, இவன் எனக்கு மேல இருப்பான் போல் இருக்கே, சரி இதெல்லாம் நீ தானே பண்ண, அப்புறம் என்னத்துக்கு நான் ஒண்ணுமே பண்ணலன்னு சொன்னேன்னா, அப்ப இவன் முற்கலன் அழகா சொல்றான், இல்ல உங்க சட்ட புஸ்தகத்துல ஒரு சட்டம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? என்னடா சட்டம் பேசுறேன்னா, இல்ல ஒரு தடவை கோவிந்தா நாராயணா சங்கர்ஷனா பிரத்யும்னா அனிருத்தான்னு நான் ஒரு தடவை எம்பெருமான் நாமத்தை நான் ஜபிச்சுட்டேன்னு சொன்னாக்க சகல விதமான பாவங்களும் போயிடுமே. அப்ப இந்த பாவங்கள் எல்லாம் எப்படி உங்க கணக்குல இன்னும் இருக்குன்னா, இவன் பார்த்தான் யம தர்மராஜா, அதை பாரு இவனை இங்க வச்சுட்டு இருக்காதே, அப்புறம் யமலோகத்துக்கு வந்தவாளுக்கெல்லாம் அது ஸ்வர்க்கமா மாறிப்படும். இப்ப இவ அத்தனை பேருமே இந்த நாமங்களை கேட்கறதுனால அவளுக்கெல்லாம் இனிமே அந்த கர்மங்கள்லாம் அழிஞ்சுபடுமே. அதனால நோ லாங்கர் இவாள்லாம் வந்துட்டு யமலோகத்துக்கு எலிஜிபிலிட்டியோட இருக்க மாட்டா. அதனால அத்தனை பேரும் ஸ்ரீவைகுண்டத்துக்கு ஏற்றி அமிச்சானோ. இப்ப இருக்கிறவாளுக்கு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா போயிடுறத பாருங்க. அதனால தான் யம தர்மராஜா நாசூக்கா அந்த நமனனை கூப்பிட்டு சொல்றார், பாரு ஒன்றும் இல்லை, இவாளெல்லாம் ஏத்தி தனியா வச்சுக்கோ, இவனை ஏத்தி வைகுண்டத்துக்கு முதல்ல அமிச்சு வேணும்னா வைகுண்டத்துக்கு ஏத்தி அமிச்சுட்டான். அதனால நமனும் முற்கலனும் பேச நரக்கில் நின் நாரர்கள் கேட்க நரகமே ஸ்வர்க்கமாகும் நாமங்களுடைய நம்பின்னு பதம் போடுறார் அரங்கனை பார்த்து. அவனோட நாமங்கள் சொன்னா நரகமே ஸ்வர்க்கமாயிடும். இன்னொன்னு இது அந்தர்கதமா அர்த்தம் இருக்காது. அந்த தொட்டடிப்பொடியாழ்வாரோட திருமாலை அனுபவிக்கும் போது சொல்றேன், இந்த சம்சார சாகரம் இருக்கே இதுவே ஒரு பெரிய நரகமா. இந்த நரகத்திலிருந்து நான் மீண்டு வெளில வரணும்னாக்க அவன் நாமங்களை சொன்னா நாம சங்கீர்த்தனம் பண்ணா போரும் அப்படின்றாருங்க. இங்க நாவுடையாய் வாச்சா தர்மம் அவாப்னுஹி, இது சீதா பிராட்டி ஆஞ்சநேயர் இடத்துல சொன்னது. வாய்ப்படைத்த பிரயோஜனம் பெறுவாயாக அனுகிரகம் பண்ற ஆஞ்சநேயரை சுந்தரகாண்டத்துல. அப்போ இதே மாதிரி நம்ம சொல்லும் பொழுது அதுதான் அந்த அந்த நாப்படைத்த பயன் என்ன, எம்பெருமான ஸ்மரிக்கிறதும் எம்பெருமான ஜபிக்கிறதும் எம்பெருமான் நாமங்களை சொல்றதும் எம்பெருமானோட லீலைகளை சொல்றதும் பேசுறது இதுதானே. இல்லைன்னா என்ன பயன் நாக்குக்கு? நாப்படைத்த பயன் அவனை துதிக்கிறது, அவனை ஸ்மரிக்கிறது, அவனை பத்தி பேசுறது, அவனை பத்தி என் ஹரி அப்படிங்கிறவனை சுத்தி பண்றதுக்காக தான் இந்த நாக்கையே எம்பெருமான் கொடுத்துருக்கான். அப்ப ஆச்சாரிய ராமானுஜர் சொல்லும் பொழுது ஜெயத்தி சகலா வித்யா வாகினி ஜென்ம சைலக இங்க எப்படி சொல்றான். அதனால அவர்தான் நாவுடையவ நம்பி, எவன் ஒருவன் அவனுடைய வாயில வந்துட்டு சகல சாஸ்திரார்த்தங்கள் வித்யைகள் இதெல்லாம் வருதோ அவனை தான் நாமங்களுடைய நம்பின்னு சொல்றோம். இதுக்கு உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியில் செங்கழு நீர் வாய் நிகழ்ந்து, ஞானம் அப்படிங்கிறது சம்சாரம் என்னும் விருட்சத்தினுடைய ஹிருதயத்துல மலர்ந்திருக்கு. எல்லா விதமான சேத்தனர்களும் வாழக்கூடிய இடம் சம்சாரம். அப்படிப்பட்ட சம்சாரத்துல ஒரு விருட்சம் இருந்து அந்த சம்சார விருட்சத்தினுடைய ஹிருதயத்துல ஞானம் மலர்ந்திருக்குன்னு சொன்னா அதுதான் உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியில் செங்கழு நீர் வாய் நிகழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின.
காமம், லோபம், மதம், மாத்சரியம் போன்ற குணங்கள், அஜ்ஞானத்தோட இருக்கக்கூடிய குணங்கள், அஜ்ஞானத்தோட சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய குணங்கள், இப்படிப்பட்ட ஒரு மலர் இருக்குன்னு சொன்னாக்க, இந்த அஜ்ஞானத்தோட சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய குணங்களோட இந்த மலர் இருக்குன்னு சொன்னாக்க, இந்த மலரினுடைய இதழ்கள் எப்படி இருக்கும்? மலரே மலராம தான் இருக்கும். அதனால ஆம்பல் வாய் கூம்பினக்கான் செங்கற் கொடிக்கூரை வெண்பால் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். நிறைய பேர் அந்த திருமண் ஸ்ரீசூர்ணம் ஸ்வேத தீபத்திலேருந்து வரக்கூடியதான் திருமண் அப்படிங்கிறது. அதனால ஸ்ரீசூர்ணம் இது போன்ற விஷயங்களை தரித்து கொண்டு எம்பெருமானே அவாவானுடைய ஹிருதய புண்டரீகத்துல பிரணவோபாசனத்தின் மூலியமாக, பிரணவ உபாசனம், பிரணவத்தை உபாசிப்பதின் மூலியமாக, உபாசனம்னா தியானம்னு அன்னைக்கே சொன்ன தஹர புண்டரீகத்தை பத்தி சொல்லும் பொழுது பிரணவோபாசனம், அப்படிப்பட்ட பிரணவோபாசனத்தின் பொழுது ஹிருதய புண்டரீகத்துல அவாவா இந்த திருமண் ஸ்ரீசூர்ணம் எல்லாம் தரித்து கொண்டு எம்பெருமான தியானம் பண்ணிட்டு இருக்கா. எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்கா எழுந்திராய், நீ உத்தமாதிகாரி ஆயிற்றே, நீ தானே இந்த சம்சாரத்துல எங்களெல்லாம் எம்பெருமானத்துல கொண்டு போய் சேர்க்கணும், அதனால எழுந்திராய் அப்படின்றா. நானாதாய் நாவுடையாய் அப்படிங்கிறதுக்கு முன்னாடியே பொருள் பார்த்துட்டோம். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையின் பங்கைய கண்ணானை பாட. பாகவதத்துல எடுக்கும்பொழுது கூட கிருஷ்ணாவதாரத்தை சொல்லும் போது சதுர்புஜம் சங்ககதாயுதாயுதம் அப்படின்னு தானே சொல்றோம். சங்க சக்கர கதாயுதபாணியா தானே அங்க எம்பெருமான் தோன்றியிருக்கான். அதனால இங்க அப்படிப்பட்ட சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், சங்கு சக்கரம் ஏந்தின்னு இருக்கானே சங்க சக்கர கதாயுத பாணியாத எம்பெருமான், அவனை பங்கைய கண்ணானை பாடவே பாடேலோ ரெம்பாவாய், அவனை பாடலாம் அனைவரும் போன்றிருக்கோம், நீ மாட்டுக்கு உள்ள துயில் கொண்டுள்ளாயே எழுந்து வான்ற. இந்த பாசுரத்துல திருப்பாவையிலும் திருப்பாவைன்னு சொல்றது வழக்கம். இந்த பாசுரத்தை பூர்வர்கள் திவ்ய பிரபந்தங்கள்ல கோதையினுடைய பிரபந்தம் ரொம்ப மேன்மையானது. அவளுடைய இரண்டு பிரபந்தங்கள்லயும் திருப்பாவை தான் ரொம்ப ஈஸியா இருக்கக்கூடியது. அதே சமயத்துல உயர்ந்த ஒரு பிரபந்தம் வந்து திருப்பாவை தான். ஆனா இந்த முப்பது பாசுரங்களும் திருப்பாவையில ரொம்ப முக்கியமானது. அந்த முப்பதுல இந்த பாசுரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுலதான் நானே தான் ஆயிடகன்னு ஆண்டாள் பதம் போடுறா. இந்த பெருக்காரணை சுவாமி இதை பத்தி சொல்லும்போது வியாக்கியானங்கள்ல கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பக்கத்துக்கு சுவாமி எழுதியிருக்கார். இவரோட வியாக்கியானங்கள் எல்லாமே அபிநவ தேசிகன் சுவாமியினுடைய வியாக்கியானங்களை பின்பற்றுவது போல இருக்கும். அவருக்கு இன்ஸ்பிரேஷன் வந்து அபிநவ தேசிகன் சுவாமி, பெருக்காரணை சுவாமிக்கு. அதனால இந்த இடத்துல நானே தான் ஆயிடகான பதம் போடுறாரோ இல்லையோ ஆண்டாள். அதனால அப்படிப்பட்ட பதம் கொண்டுள்ள ஒரு பாசுரம் எவ்வளவு மேன்மை பாருங்க, நானே தான் ஆயிடக அப்படின்னு பதம் போடுறா. அதனால இது நம்ம ஸ்ரீ வைஷ்ணவாளுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சின்ன மெசேஜ் மாதிரி எடுத்துக்கோங்க. ஸ்ரீ வைஷ்ணவர்களா பாகவத தாசியம் நமக்கு இருக்கணும். அகங்காரம் மமக்காரம் இருந்தா பாகவத தாசியம் வராது, பாகவதால எதிர்த்துண்டு நிற்போம். அதனால பாகவத தாசியம் வரணும், பகவத் தாசியம் ஏற்படணும்.
சமதர்சனம் ஏற்படணும், இந்த நான்கு அகங்காரம் அழிந்திருக்கணும். அப்பதான் நம்ம ஸ்ரீ வைஷ்ணவன்னு நம்மள கூப்பிடவே முடியும். அதனால இது நமக்கு உண்டான ஒரு மெசேஜா பாருங்க. பதினஞ்சாவது பாசுரத்தை நாளை அனுபவிப்போம். சர்வம் ஸ்ரீ ரங்கார்ப்பணம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.